இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குவி, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
IndiaGlitz வழங்கும் போக்கிரி ஸ்பெஷல் ஷோ. நீங்க தளபதி விஜயோட ஹார்ட்கோர் ஃபேனா? போக்கிரி படத்தை திரும்பவும் தியேட்டர்ல பார்த்து கொண்டாட ஆசையா இருக்கா? அப்ப நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே விஷயம் தான். IndiaGlitz Tamil YouTube சேனலை Subscribe பண்ணிடுங்க. மேலும் இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிடுங்க. அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு ஷேர் பண்ணி வின் பண்றவங்களுக்கு ஒன்னு இல்ல ரெண்டு டிக்கெட்ஸ் வழங்கப்படும். அப்புறம் என்ன, வர ஜூன் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு ரோகிணி தியேட்டர்ல நைட்டு ஒன்பது மணிக்கு தளபதி விஜய் அவர்களோட பர்த்டே செலிப்ரேஷனை கொண்டாடி கொளுத்திடலாம்.
சட்டத்தை கையில் எடுக்கிறதுக்கு இங்கே யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. உங்களை ஒருத்தவங்க ரொம்ப ட்ரோல் பண்ணிகிட்டே இருக்காங்களா சோஷியல் மீடியாவில்? அதுக்கப்புறமா நீங்கள் பார்க்குறவங்க எல்லாருமே உங்களை எப்போவுமே அக்யூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்களா? அவங்களுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உரிமை இருக்குது. ஆனால் சட்டத்தை கையில் எடுக்கிறதுக்கோ, ஒருத்தவங்க நம்மளை தொந்தரவு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய லைஃபையே இல்லாமல் பண்ணுறதுக்கோ இங்கே யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் Divya Spandana அப்படின்ற ஆக்ட்ரஸ் இப்போ சோஷியல் மீடியாவில் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் திவ்யா ஸ்பந்தனாவை தெரியாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. ரம்யா அப்படின்னு செலிபிரிட்டிஸ் எல்லாருமே அவங்கள அழைப்பாங்க. அவங்க ஒரு பொலிட்டீஷியனும் கூட. தமிழ்ல கிரி, polladhavan, வாரணமாயிரம் இந்த மாதிரி பல்வேறு ஃபிலிம்ஸ்ல நடிச்சிருந்திருப்பாங்க. Divya Spandana அவங்களுடைய சோஷியல் மீடியால ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. அதை தொடர்ந்து இப்போ ரீசெண்டா கன்னட ஆக்டரான தர்ஷன் அப்படின்றவர், அவருக்கு கள்ள தொடர்பு இருக்கு, ஆல்ரெடி அவருக்கு கல்யாணமாகி ஒரு குழந்தையுமே இருந்தாலும் பவித்ரா கவுடா அப்படின்ற ஆக்ட்ரஸ் கூட சேர்ந்து நடிச்சதுனால அவங்க கூடயுமே ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாரு. இந்த விஷயம் சோஷியல் மீடியா முழுக்க ஒரு பெரிய பேசும் பொருளா மாறிடுச்சு. தர்ஷனை ட்ரோல் பண்ணாத ஆட்களே கிடையாது. ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா அப்படின்ற மாதிரி தான் ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, ஒரே பிளேஸ்ல தன்னுடைய மனைவியும் அண்ட் மகன் கூடயும் எடுத்துக்கிட்ட ஒரு பிக்சரை ஷேர் பண்ணியிருந்தாரு சோஷியல் மீடியா பக்கத்துல தர்ஷன். அண்ட் அதே பிளேஸ்ல பவித்ரா கவுடா கூடயும் அவங்களுடைய மகள் கூடயும் எடுத்துக்கிட்ட ஒரு பிக்சருமே சோஷியல் மீடியால ஷேர் பண்ணாங்க. பவித்ரா கவுடாக்கு ஆல்ரெடி கல்யாணமாகி ஒரு மகள் இருக்காங்க. டிவோர்ஸ் வாங்கினதுக்கு அப்புறமா தான் தர்ஷனோட சேர்ந்துமே இப்போ ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க. பட் எல்லாத்தையும் தாண்டி பவித்ரா கவுடாவை பயங்கரமா அக்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க செலிபிரிட்டிஸ், அதுக்கப்புறமா இன்னும் நிறைய ஃபேன்ஸும் கூட. தர்ஷன் கன்னடா இண்டஸ்ட்ரியில ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாராகவே வலம் வந்துட்டு இருக்காரு. அவரை பத்தி ட்ரோல் செஞ்ச, அதுவும் கான்ஸ்டன்டா ட்ரோல் செஞ்ச ஒரு பெண்மணியை கொலை செய்யற லெவலுக்கு போயிட்டாரு. இந்த விஷயம் பெரிய பாட்டா போயிடுச்சு. அதுக்கப்புறமா போலீஸுமே இவரை அரெஸ்ட் பண்ணியிருந்திருக்காங்க. இதை பத்தி Divya Spandana ரியாக்ட் பண்ணியிருந்திருக்காங்க. சட்டத்தை யாரும் கையில் எடுத்துக்க கூடாது, சட்டம் சட்டம் மட்டும்தான் தீர்ப்பு கொடுக்கணும், அதுக்கு தான் உரிமை இருக்கு. இங்க யாருமே ஒருத்தருடைய லைஃபை கொலை பண்ணி முடிக்கிற லெவலுக்கு ரைட்ஸ் கிடையாது. அது மிகப்பெரிய குத்தம். நம்ம இந்த மாதிரி வேலை பார்த்தா அப்புறம் சட்டம் நம்மளுக்காக என்ன செஞ்சிடும், நீங்களே சொல்லுங்களேன். தர்ஷன் பண்ணது மிகப்பெரிய தவறு அப்படின்னும், தர்ஷன் இந்த மாதிரி விஷயத்த பண்ணியிருந்திருக்கவே கூடாது. தயவு செஞ்சு போலீஸ் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி இன்னைக்கு லீகலி பல விஷயங்களை மூவ் பண்றதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு. Thank God இதுல எந்த விதமான பொலிட்டீஷியன்ஸும் தர்ஷனை வந்து எப்படியாச்சும் ஜாமீன்ல வெளியெடுத்தணும் அப்படின்னு ஜஸ்டிஸ் கொடுக்க முடியாம ஏதாவது ஒண்ணு பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் இருக்கு. Thank God எப்படியோ அவரை அரெஸ்ட் பண்ணி இப்போ வரைக்குமே எல்லா விஷயங்களும் நல்லபடியாக தான் போய்கிட்டு இருக்கு. இதுல ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்னு தான் மக்கள் எல்லாருமே போலீஸ் மேல நம்பிக்கை வச்சு மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஒருத்தவங்க உங்களை வந்து கான்ஸ்டன்டா ஒரே விஷயத்த சொல்லி ட்ரோல் பண்றாங்களா, அவங்களுக்கு எதிராக கேஸ் ஃபைல் பண்றதுக்கு உங்களுக்கு நிறைய ரைட்ஸ் இருக்கு. என்னையும் இப்படிதான் ஒருத்தவங்க கான்ஸ்டன்டா ஒரே விஷயத்த சொல்லி ட்ரோல் பண்ணிட்டே இருந்தாங்க. ஏன் ட்ரோல் பண்ணாத இடமே கிடையாது. Facebook, Twitter, Instagram அப்படின்னு எல்லா இடத்துலையுமே என்னை மென்ஷன் பண்ணி ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்குமே எதிராக நான் கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா எனக்கு சாதகமா தீர்ப்பு வந்திருந்துச்சு. அதே மாதிரி தர்ஷனுமே பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா அவர் பண்ணது மிகப்பெரிய குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தர்ஷனுக்கு எதிராகவும் பவித்ரா கவுடாவுக்கு எதிராகவும் இப்போ ரம்யா ஸ்பந்தனா ரியாக்ட் பண்ணியிருந்திருக்காங்க. ரம்யாவோட இந்த ஒரு செயல் இப்போ பல பேருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க.
அவரை கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. ஒன்று இல்லை, கொலை பண்ணிட்டாங்க, மண்டையில் அடிச்சிருக்கு, பெண் மண்டையில் அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யாரோ மூணா மனுஷன் டெத்து போட்டு வச்சுருப்பாங்களா அந்த மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. போய் ஏதோ நிற்கிறோம், ஏதோ சொல்கிற ஏதோ சொல்ற ஏதோ யாருக்கோ இறந்து இறந்து போனால் எப்படி நிற்கிற மாதிரி நாங்கள் நின்றுட்டுருக்கோம் அந்த இடத்துல. அவரை பற்றி பேசினா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ரீசன்னா என் வாழ்க்கை நான் ரொம்ப லவ் பண்ணுறேன். யாருக்கோ பார்ட்டி கொடுத்து அந்த பார்ட்டியில் ட்ரிங்க்ஸில் வந்து பாய்சன் கொடுத்து அடித்து அவ்வளோ பயந்து நைட்டெல்லாம் கால் பண்ணி அசிங்க அசிங்கமாக பேசுவாங்க. ஸ்கூலில் இவளுக்கு சிங்கிள் பேரண்ட்ஸ் சொல்லிட்டு டெத் சர்டிஃபிகேட் கேட்கும்போது அவர் அப்படியே கண்ணடிக்கிறாரு. நாங்கள் பார்த்துட்டோம். ஸோ என்னென்னா டெத் சர்டிஃபிகேட் கா கொடுக்கக்கூடாதுங்கிறது அவங்களுக்கு ரெடி பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. எங்கள் என்னையும் என் பொண்ணு ரெண்டு நாள் அட வந்து அடமானம் வச்சுருந்தாங்க.
மேம், இவ்வளோ தூரம் ஒரு லவ்வாக இதெல்லாம் வந்து ஒரு ஃபேமிலியாக கெட் டுகெதராக போய்கிட்டு இருக்கிற நேரத்தில் டக்குன்னு ஒரு பிரிவு, அப்புறம் ஹஸ்பண்ட் அவங்களோட மறைவு, இதெல்லாம் வரும்போது வந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் அந்த டயத்தில்.
ரொம்ப கஷ்டம். என் லைஃப்பில் நான் இப்போ வரைக்கும் மிஸ் பண்ணுறது என் புருஷன் மட்டும்தான். எனக்கு தெரியல, அவரை பற்றி பேசினா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ரீசன்னா என் வாழ்க்கை நான் ரொம்ப லவ் பண்ணுறேன். இப்போ லவ் பண்ணிட்டு இருக்க ஒரே ஆள் வந்து அவன் தான்.
ஏன்னா என் அப்பா அம்மா கிட்ட நான் மூணாவது பொண்ணு, எனக்கு அந்த அளவுக்கு பாசம் கிடைக்கல. மூணாவது பொண்ணு அப்படிங்கிறதுனா அந்த காலத்துலலாம் அந்த அளவுக்கு தான். அம்மா வந்து பையன்தான் வேணும்னு அடம் பிடிச்சி என்னை கலைக்க கர்ப்பத்திலே கலைக்கணும்னு ஏற்பாடெல்லாம் பண்ணி.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குவி இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.